அவங்க பாதுகாப்பாக கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்கு வாகன திட்டம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணும்போது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை ஒன்று ஆரம்பிக்க போகும்போது அவங்களுக்குன்னு தாலிக்கு தங்கம் திட்டம். அந்த திட்டத்தோடு அவங்க வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கான இன்னும் எத்தனையோ பொருட்கள் வந்து கொடுத்தாங்க.
இந்த ஆடு மாடு.
ஆடு மாடு, ஏன்னா எந்த வீடாக இருந்தாலும் எந்த குடும்பமாக இருந்தாலும் அந்த வீட்டு குடும்ப தலைவி வந்து அதை வச்சு பணம் சம்பாதிச்சு ஒரு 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 தன்னம்பிக்கையோடு நல்ல தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை எப்போவுமே என் மக்களுக்கு இருக்கணும். என் என் மாநில என் நாட்டோடைய பெண்கள் வந்து அப்படி அப்படி தைரியமாக அவ்வளோ சந்தோஷமாக ஒரு பெருமையோடு வாழணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து இத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க. அம்மா உணவகம் நீங்கள் பாருங்கள். அதாவது யாராக இருந்தாலும் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு அவங்க சம்பாதிச்சு எவ்வளோ ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாலும் எவ்வளோ சாதாரணமான ஒரு மனிதனாக இருந்தாலும் கடைசியாக எல்லாருமே பசின்னு வரும்போது வயிறு ஆறுறதுக்கு ஒரு நாலு இது அரிசி வந்து சாப்பிட தான் ஆசைப்படுவாங்க. அந்த வேலைக்கான சாப்பாடு தான் தேடி போவாங்க. கரெக்ட் தானே? பொதுமக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, சாதாரண மக்களுடைய இந்த பசி நியாயமான வகையில் தீர்த்து வைக்கிறதுக்கு, நிறையவே அவங்க சாப்பிட்டு நல்லா வாழ்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் அம்மா உணவகம்.